Dhanush ராசி. தனு ராசிக்காரங்களுக்கும் எல்லா ரீதியிலே நேட்டத்தின் வருஷம். அஞ்சிலே வந்து குருவிൻ്റെ கூட சூரியன் வந்து விட்டார். தன் ராசிநாதனாய குரு பெயரப்போகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு பெயரப்போகிறார். இருந்தாலும் உங்களுக்கு அமோகമായ வருஷமாக தான் இருக்குது. எல்லா விதத்திலையும் நேட்டங்கள் கிடைக்கக்கூடிய வருஷமாக. மேஷராசியில் சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதாலும் குரு அங்கே நிற்கிறதுனாலேயும் உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தமாக, அரசாங்க சம்பந்தமாய் உதவிகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அது நட சீக்கிரமாக நடக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு உண்டு. புகழ், கீர்த்தி, ஸ்தானமானங்கள் கிடைக்கிறது. சௌபாகியம் இதுகள் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவங்க வெளிநாடு போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். மே மாதம் ஒன்றாந்தேதி, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் உடல் பாதைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆறுக்கு குரு வரார். ஆறுக்கு குரு வரும்போது உங்களுக்கு ஹிருதய சம்பந்தമായ நோய்களோ ரத்த சம்பந்தമായ நோய்களோ எல்லாம் வரதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக நல்லா அப்போவே பார்த்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமாக தான் அமையுது. குழந்தைகள், படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமே இல்லை. நல்ல ரீதியுள்ள வெற்றி, அமோகമായ வெற்றி, நல்ல உயர்ச்சியில் உள்ள வெற்றிக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்குது. நீங்கள் மேல் படிப்புக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கிற என்னதோ அது உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலே இருக்கிறவங்களுக்கும் மேலுத்தியோகஸ்தன்மாரோடு மேல் மேல் மேலே உள்ள அவர் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அவங்களும் எப்போவுமே உங்களுக்கு கொஞ்சம் இதுவரைக்கும் கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாம் இருந்தால் கூடியும் அவங்க நல்ல அனுகூலമായ ஒரு நிலைமையில் வந்துட்டு வந்துக்கிட்டு இந்த வருஷத்துலேருந்து குரோதி வருஷத்துலேருந்து அனுகூலമായ நிலைமையிலே வந்துடும். நீங்கள் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமானால் அதுக்கு உதவ வேண்டியவங்கள் உங்களுக்கு உதவுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு இடமாற்றம் தேவைப்படுறவங்கள் நீங்கள் முயற்சி பச்சால் அது உங்களுக்கு நடக்கும். வியாபாரிகள் பணம் வியாபாரிகள் நல்ல ரீதியிலே முன்னாடி போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் வ இருக்குது. நீங்கள் புது முயற்சிகள் பண்ணலாம், உங்களுக்கு அது வெற்றிகரமாக அமையும். பண சம்பாதனம் நல்ல ரீதியில் இருக்கும். வியாபாரத்திலே நல்ல நேட்டங்கள் உள்ள வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் மன நிம்மதியுடன் தாராளமாக வாழலாம். எந்த விதമായ பிரச்சனைகளும் இந்த இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் என்ன எப்பயுமே பிரச்சனைகள் இருக்கத்தான், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த வருஷப்பரப்பின் பலம் உங்களுக்கு நல்லா அமையுது, நல்ல சாதகமாக அமையுது. பணத்துக்குள்ள கஷ்டங்கள் மாறும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு வருது. நல்ல குடும்ப சௌக்கியத்துடன் வாழறதுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல மாங்கல்யங்கள் அமையறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நல்ல நேட்டங்களோட வருஷமாக இந்த வருஷம் அமையுது.